நம்முடைய சற்று நேர ஆராதனை தியானத்துக்கு பிரயோஜனமாக ஆதியாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். பகலில் குளிர்ச்சியான வேளை. இன்னைக்கு நமக்கு அது ஒரு சிம்ம சொப்பனம் தான். ஏன்னா நமக்கு அப்படி ஒரு கால சூழ்நிலை இல்லை. ஆனால் ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைச்சப்போ அவங்களுக்கு சௌகரியங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளவு சௌகரியம் அவங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கணும், நல்லபடியாக வாழணும் அப்படின்னா அதுக்காக கடுமையாக என்ன பண்ண வேண்டியது இருக்குது, உழைக்க வேண்டியது இருக்குது. அவங்கள வேலை செஞ்சாங்க, செய்யலைன்னு இல்லை. ஆனால் அவங்க செஞ்ச வேலை அவங்களுக்கு கடினமாக என்ன பண்ணலை, இருக்கலை. ஏன்னா அவங்க பாவம் செஞ்சதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாரு, உன் வேர்வை சிந்தி தான் நீ என்ன பண்ணணும், சாப்பிடணும்னு சொல்கிறாரு. அப்படின்னா அவங்க அதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க இல்லையா? அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. சகல சௌகரியங்களும் அவங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியாவும் நீங்கள் என்ன பண்ணலாம், புசிக்கலாம்னு சொன்னார். அப்போ அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு குறையும் இல்லை, மாமனார் மாமியார் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க தான் என்னது முதல் குடும்பமே, கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்படி சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அவங்கள படைச்சிருக்கிறாரு. அவங்க அங்கே இருக்கிறாங்க. அவங்க தந்திரமாய் சாத்தானின் வஞ்சனையிலே அகப்பட்ட போது அவர்கள் பாவம் செய்தார்கள். அவர்கள் பாவிகளாக தங்களை உணர்ந்த போது அவர்கள் தேவனை விட்டு தங்களை என்ன பண்ணாங்க, ஓடி போறாங்க, அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்க நான் வாசிக்கிறோம், பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். மனுஷன் கடவுளை விட்டு ஓடி ஒளிகிறான் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், அவன் யாரா இருக்கிறான்? அவன் யாரா இருக்கிறான்? பாவியா இருக்கிறான். கடவுள்கிட்ட அவனால போக முடியாதுன்றது அவனுக்கு தெரியுது. இன்னைக்கும் கூட சில கோயில்களில் பிரகாரங்கள் இருக்கும். அங்கே மனுஷனை என்ன பண்ண மாட்டாங்க, உள்ள விட மாட்டாங்க.
அது பரிசுத்தம் உள்ளது. மனுஷன் யாரா இருக்கிறான்? பாவியா இருக்கிறான். அது ஒரு காரணம். இன்னைக்கு பலரும் கடவுள்கிட்ட ஆண்டவர்கிட்ட போக கூடாம இருக்கிறதுக்கு காரணம், ஆண்டவர்கிட்ட போனா ஆண்டவர் சொன்னதெல்லாம் என்ன பண்ணணும்? செய்யணும். வசனத்தை கேட்டா அதன்படி என்ன பண்ணணும்? நடக்கணும். பைபிள் படிச்சா அதன்படி நடக்கணும். ஏன் படிப்பானே? ஏன் ஆராதனைக்கு போவானே? ஏன் ஆண்டவர்கிட்ட போனோம்? இப்படின்னு சிந்திக்கிறவங்களை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மகா பரிசுத்தம் உள்ளவர். ஆதி மனுஷன் பாவம் செய்தபடினாலே ஒட்டுமொத்த மனுக்குலமும் எதுக்குள்ள மாறிடுச்சு? பாவத்துக்குள்ள மாறிடுச்சு. தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரிவினை வந்து விட்டது. தேவனுக்கும் மனுஷனுக்கும் பகை வந்துருச்சு. தேவனுக்கும் மனுஷனுக்கும் கேப் வந்துருச்சு, இடைவெளி வந்துருச்சு. மனுஷன் தேவனை விட்டு தூரம் போறான். நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். முதல் மனுஷன் பாவம் செஞ்சுட்டான், பயந்து ஓடி ஒளியிறான். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டப்போ அவன் பக்கத்துல கூட என்ன பண்ணல, வரல. ஆனா ஆண்டவர் ஆதாமே ஆதாமே நீ எங்க இருக்கன்னு கூப்பிட்டாரு. இப்ப அதே ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சத்தம் கொடுக்குறாரு, நீ தைரியமா என்ன பண்ண, வா. ஓடி ஒளிஞ்ச மனுஷனுக்கு, ஓடி ஒளிகிற மனுஷங்களுக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஒரு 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 வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவும். நீங்க தைரியமா வாங்க அப்படின்னு ஆண்டவர் அழைக்கிறாரு. ஏன் அழைக்கிறாரு? 15ஆம் வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இங்க பாருங்க, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத ஆசாரியர் நமக்கு இராமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலவீனம்னா என்ன அர்த்தம்? அதை செய்யறதுக்கு என்னால முடியல, இயலாதவன், முடியாதவன், தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாய் வாழ்ந்து தன்னை பரிசுத்தவானாய் தேவனுக்கு முன்பாக நிலைநிறுத்த தெரியாதவன். அதை பார்க்கும்போது ஆண்டவர் நீ பாவி, நீ கையாலாகாதவன், நீ ஒண்ணுக்கும் உதவாதவன், நீ வேஸ்ட் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணல, நினைக்கல.
அதை நினைச்சு அவர் என்ன பண்றாராம்? பரிதபிக்கிறாராம். என்ன வாசிக்கிறோம்? நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய பலவீனங்களை குறித்து ஆண்டவர் என்ன பண்றாரு? பரிதபிக்கிறார். நாம் விழுந்து போகும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? பரிதபிக்கிறார். அப்படி சொல்லிட்டு எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பாருங்க, ஆண்டவரை விட்டு பாவம் செய்ததுனாலே தூரம் போன மனுஷனுக்கு இப்போ இடையில மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு பிரதான ஆசாரியரா யார் வர்றா? இயேசு கிறிஸ்து வர்றாரு. அவர் மனுஷன் பாவம் செஞ்சுட்டா ஆண்டவர் துரத்தி விட்டுட்டாரு. ஆனா இவரு வாசிக்கிறோம், அவர் பிரதான ஆசாரியரா, பரிதபிக்கக்கூடிய ஆசாரியராய் அவர் நமக்கு மத்தியஸ்தராய் அவர் வருகிறார் அப்படின்னு வாசிக்கிறோம். அதற்கு மேலே 13ஆம் வசனத்துல நான் வாசிக்கும் போது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லை. இந்த ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது அவர்கள் தங்களை என்னவா நினைச்சாங்க? நிர்வாணிகளா நினைச்சாங்க. தாங்கள் பாவிகள் அப்படிங்கிறத அவங்க நினைச்சாங்க. அவங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல இதெல்லாம் யாருக்கு வெளியரங்கமா இருக்கு? தேவனுக்கு வெளியரங்கமா இருக்கு. அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. நான் வாசிக்கிறேன், நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறேன், நான் பாதாளத்துல போய் படுக்க போட்டாலும் அங்கேயே இருக்கிற, உடைய பார்வைக்கு மறைவாக நான் எங்கே போவேன்னு தான் வசனத்துல வாசிக்கிறோம். அப்படி ஆண்டவருக்கு மறைவாக இந்த பூமியில இந்த உலகத்துல எங்கேயும் ஒண்ணுமே இல்லை. அப்பேற்பட்ட தேவனாய் அவர் காணப்படுகிறார். அப்பேற்பட்ட தேவன் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு அவர் செய்யல, அவர் நமக்கு மனம் இறங்குகிறவராய் காணப்படுகிறார். அவர் மனுக்குல மீட்புக்காக சகலத்தையும் செய்து முடிச்சார். வெறுமனே பரிதாபம் மட்டும் படல, இவனால பாவத்துக்காக பிராயச்சித்தத்தை செய்ய முடியாது, இவன் தன்னைத்தானே பரிசுத்தமாக்க முடியாது. அப்ப இவனை பரிசுத்தமாக்குறதுக்கு ஆசாரியரே தானே அவர் என்ன பண்றாரு? பலியாகிறார். தம்மை தாமே பலியாக அவர் ஒப்பு கொடுக்கிறார். அதனாலதான் அவர் கடைசியில யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல அவர் மனுக்குல மீட்புக்காக என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. 19ஆம் அதனுடைய 28ஆம் வசனம், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுன்னு அறிஞ்சு. 30ஆம் வசனம், இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அவர் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு? முடிந்தது அப்படின்னு சொல்லி அவர் ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு பரிதபிக்க கூடாத ஒரு ஆசாரியர் நமக்கு இல்லை. நமக்காக பரிதாபப்படுகிற ஆண்டவர். இவன் பாவத்திலே செத்தால் இவன் நித்திய ஆக்கினைக்குள்ள போவான். அவன் தேவனை விட்டு என்னென்னைக்குமா தூரம் போயிடுவான். வசனத்துல வாசிக்கிற நீங்கள் உங்கள் பாவத்திலே சாவீர்கள்னு வாசிக்கிறது மாதிரி பாவத்துல செத்தவன் அவன் நித்திய நித்திய காலமாய் தேவனை விட்டு தூரம் போகிறவனாய் காணப்படுகிறான். ஆண்டவர் இதை பார்த்து பரிதாபப்படுறாரு. மனுஷன் மேல இரக்கமாய் இருக்கிற தேவன், மன உருக்கமாய் இருக்கிற தேவன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் தாமே மனுக்குல மீட்புக்காக சகலத்தையும் அவர் என்ன பண்றாரு? செய்கிறார். இதை சொல்லும் போது நான் வாசிச்ச அதே எபிரேயர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரத்துல அதுக்கு மேலே உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் போது அதனுடைய 9ஆம் வசனம் 4:9, ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். முதல் மனுஷன் பாவம் செஞ்சப்போ தேவனை விட்டு ஓட ஆரம்பிச்சவன் தேவனை விட்டு என்ன பண்ணிட்டே இருக்கான்? ஓடிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு இளைப்பாறுதல் இல்லை. அவனை மரண பயம் என்ன பண்ணிருச்சான்? ஆண்டு கொண்டது. வசனத்துல வாசிக்கிற ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். மனுஷனுக்கு மரண பயம் இருக்கு. நீங்க யாரு வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லா மனுஷனுக்கும் என்ன இருக்கு? மரண பயம் இருக்கு. மனுஷனுக்கு மரணம் இருக்கு. அவன் அதை குறித்து பயப்படுகிறவனாய் காணப்படுகிறான். இது எதனால வந்துச்சு? இதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய்ன்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்படி மனுஷன் தேவனை விட்டு பாவம் செய்த போது அவன் தேவனை விட்டு ஓடி போகிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு என்ன கிடையாது? இளைப்பாறுதல் இல்லை. ஆனா ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இளைப்பாறுதல் நான் உங்களுக்கு தர்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். மனுஷன் இந்த உலகத்துல ஓடி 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 என்னென்னமோ செய்யறான். கடைசி காலத்துல தான் இளைப்பாறுதலுக்கு அடுத்தவைகளை அவன் என்ன பண்றான்? தேட ஆரம்பிக்கிறான். ஓடி முடிக்கும் போது இன்னொரு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்து, ஏன்னா நல்லா இருக்கும்போது அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் வாழ்க்கையை ஓடி முடிக்கிற சந்தர்ப்பத்துல தான் அவனுக்கு உண்மையான பலவீனங்கள் எல்லாமே என்ன பண்ணும்? வரும் இல்லையா? உட்கார்ந்தா நிற்க முடியலை, நின்னா உட்கார முடியலை, இல்லையா? சரீரத்தில் அவ்வளவு பலவீனங்கள் வருது.
நல்லா சத்தா இருக்கணும்னு சாப்பிட்றோம், ஏதாவது ஒன்று கூடிருச்சு, கால்சியம் கொஞ்சம் கூடிருச்சு, பிளட்ல யூரிக் ஆசிட் கொஞ்சம் கூடிருச்சு, ஏதாவது ஒன்று கூடிருச்சுன்னா என்ன பண்ணிடும்? கால் வீங்குது, படபடப்பு வருது இல்லையா? சரீரத்தில் அவ்வளவு பலவீனங்கள் வந்து போகுது. இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டினாலும் பிரச்சனை. அப்படி ஏதாவது சுகர் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை, சுகர் கூடிருச்சுன்னா ஒரு பிரச்சனை. அப்படி சரீரத்தில் அவ்வளவு பலவீனங்கள் வரும்போது கடைசியில தான் ஓயிற சந்தர்ப்பத்தில் தான் நிம்மதியாக இருக்கணும்னு பார்க்கும்போது கடைசி காலத்தில் அந்த நிம்மதி என்ன பண்ணுறது இல்லை, கிடைக்கிறது இல்லை. ஏன்னா பலவீனங்கள் ஆகி போயிடுது. அப்போதான் நினப்பு, இன்னொரு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அங்கே எப்படி இருக்கணும்? இளைப்பாறுதல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், கண்ணீர் இல்லாமல், கவலை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அது கடவுளோட கூட இருக்கும்போது தான் அது என்ன பண்ணும், இருக்கும். இங்கே நான் வாசிக்கிறோம், ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி, 9ஆம் வசனத்துல, ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது அப்படின்னு வாசிக்கிறோம். ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதல் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். ஆண்டவரும் கூட மனுக்குல மீட்புக்காக சகலத்தையும் செய்து முடிச்சிட்டு அவர் என்ன பண்ணாரு? பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்தார். அதே போல பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய ஓட்டத்தை நாம் முடிக்கும் போது தேவனோடு கூட நாம் என்ன பண்ணுவோம்? காணப்படுவோம். இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிப்போம். இந்த பூமியில இருக்கும்போது ஒன்று நினைச்சுக்கோங்க, இங்கே ஏதாவது ஒரு வீட்டை கட்டி ஏதாவது ஒன்று சம்பாதிச்சு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இது இளைப்பாறுதல் நினைச்சா அது நமக்கு முட்டாள்தனம். இளைப்பாறுதல் எங்க இருக்கு? தேவன் கிட்ட இருக்கு. தேவனை விட்டு தூரம் போன மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறான் அந்த உலகத்துல. அவன் இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த இளைப்பாறுதல் ஆண்டவர் தருகிறவராய் காணப்படுகிறார். அதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமியில வந்து மரிச்சார். அவர் மரித்ததுனால தான் நமக்கு என்ன கிடைக்குது? இளைப்பாறுதல் கிடைக்குது. பிரியமானவர்களே, அதையெல்லாம் அந்த காலவேளையில் நாம் நினைவு கூர்ந்து, நாம் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இளைப்பாறுதல் வேணும்னா நீ யார்கிட்ட வா? என்கிட்ட வா. வாசிக்கிறோம், நாம் இரக்கத்தை பெறவும் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். பிரியமான, இந்த உலகத்திலே மனுஷன் எதையோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு அதற்கான வழி தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, கிருபாசனத்தண்டையில வா.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேன். பிரியமானவர்களே, அந்த காரியங்களை ஒரு முறை கூட நாம் நினைவு கூர்ந்து நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்த கிருபைகளை நினைவு கூர்ந்து நம்மை இளைப்பாறுதலுக்குள்ளாக பிரவேசிக்க பண்ணுவதற்காக, நம்மை தம்முடையவர்களாய் மாற்றும்படியாக, தேவனை விட்டு தூரம் போயிருந்த நம்மை தேவனிடத்தில் கிட்டி சேரும்படியாக தேவன் நமக்காக அனுப்பி தந்த தம்முடைய குமாரன். நாம் பாவிகளாய் இருக்கும்போது நம்மை பார்த்து ஆண்டவர் கோபப்படுகிறவராய் இல்லை, அவர் நமக்காக பரிதபிக்கிறவராய் நம்முடைய பாவங்களுக்காக பிராயச்சித்தமாய் தம்முடைய குமாரனை அனுப்பி நம்முடைய இரட்சகரை நமக்காக தந்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். இந்த இரட்சகரை அறிந்திருக்கிற நாம் அந்த ரட்சிப்பின் மேன்மைகளை நாம் நினைவு கூறுவோம். அநேகர் இந்த இரட்சகரை அறிந்தும் எவ்வளவு பெரிய ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோன்ற ஒரு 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 கரிசனை இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த இரட்சகரை நாம் ஆராதிக்கணும், இந்த இரட்சகரை தான் நம்ம தேடணும். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் இல்லை. சடுதியாய் மனுஷனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தை விட்டு மாற்றப்படுகிறது. ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறவங்க சடனா நம்மளை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும். அது சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லை. யார் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும்னு வாசிக்கிறது மாதிரி யாரா வேணாலும் இருக்கலாம். நாம் இந்த உலகத்திலே நாடுகிற ஒரு காரியம் இருக்குமே ஆனால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவன் நமக்கு செய்திருக்கிற கிரியைகள் அப்படிப்பட்டது. இந்த உலகத்துல நாம் எதை எதையெல்லாம் நாம் பெருசா நினைக்கிறோமோ இதையெல்லாம் தந்தது யாரு தான்? ஆண்டவர் தான். இது உனக்கு வேணும், நீ உனக்காக நான் இது தர்றேன். நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவர் தந்ததை பெருசா நினைக்கிறோம். எனக்கு இந்த வீடு ரொம்ப பெருசு, இந்த கார் ரொம்ப பெருசு, இல்லை மற்ற என்னுடைய படிப்பு பெருசு, என்னுடைய அழகு பெருசு, எதையோ நம்ம பெருசா நினைக்கிறோம். உறவுகளை, மற்ற உறவுகளை பெருசா நினைக்கிறோம். இதையெல்லாம் கொடுத்தது யாரு? நமக்கு ஆண்டவர் தான் கொடுத்தார். இதையெல்லாம் விட நாம் அதிகமாய் ஆண்டவரை நாம் நேசிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத ஆசாரியராய் நமக்கு இராமல் அவர் நமக்காக வந்து நமக்காக மரித்திருக்கிறார். அந்த பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே அதை நாம் நன்றியோடு நினைவு கூர்ந்து இந்த மேஜையில் நாம் பங்கு பெறுவோம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.